மீனுக்கு நான் 1 ஸ்பூன் மல்லிப்பொடி, 1 ஸ்பூன் குருமிளகு பொடி, 1 ஸ்பூன் மிளகாய் பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் ஜீரக பொடி எடுத்திருக்கேன். இப்போ இது ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கோங்க. இது கூட 1 ஸ்பூன் அரிசி மாவு, 1 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அரை கிலோ மீனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை லெமனை 1/4 லெமன் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதனுடைய ஜூஸ் எடுத்துக்கோங்க. இது கூட 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நமக்கு அந்த லெமன் ஜூஸில் இருக்க ஈரப்பதமே போதும். மீன்லேயும் நமக்கு ஈரம் இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் மீன் கட் பண்ணி நல்லா கழுவி இது போல் நல்லா கோடு போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு அந்த மசாலா எல்லாம் மீனுக்குள்ளே இறங்கி நல்லாயிருக்கும். இதைப்படி உள்ளேயும் நல்லா மசாலா தடவி கொடுத்துக்கோங்க. இப்போ இதே போல் நம்ம எல்லா மீனையும் நம்ம மசாலா தடவி எடுத்துக்கோங்க. மசாலா தடவிட்டு நீங்கள் டைம் இருந்தால் அரை மணி நேரம் 1 மணி நேரம் கூட அதை நம்ம வைக்கிற பொறுத்து இருக்குங்க. நல்லா மீன் நல்லா மசாலா எவ்வளோக்கு எவ்வளோ ஊறுதோ அவ்வளோக்கு அவ்வளோ மீன் மசாலா உதிராது. நல்லா ஒட்டி பிடிச்சி நல்லா அந்த மசாலா டேஸ்ட்டோடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது இருக்கட்டும். இதே போல் எல்லாத்தையும் மசாலா தடவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா மசாலா தடவி எடுத்தாச்சுங்க. எனக்கு அரை கிலோவுக்கு 4 மீன் தான் இருந்துச்சு. வட்டை இது பேர். 4 மீன் தான் இருந்துச்சு. தலையை நான் தனியாக எடுத்துருக்கேங்க. துண்டு மட்டும்தான் இன்றைக்கி நம்ம வறுக்க போகிறோம். இப்போ இது நான் சொன்ன போல் மேக்ஸிமம் நமக்கு டக்குன்னு வறுக்கணும், ஒரு அரை மணி நேரத்தில் வறுக்கலாங்க. டைம் இருந்தால் நீங்கள் 1 மணி நேரம் 2 மணி நேரம் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஊற வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ மசாலா ஊறி வரும்போது மீன் டேஸ்ட்டாகவும் இருக்கும், மசாலாவும் உதிர்ந்து போகாது. இந்த டிப்ஸை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நமக்கு எண்ணெயுமே காஞ்சிருச்சு. மீனை நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். 2 நிமிஷம் இந்த சைடில் வேகட்டும். இப்போ நம்ம இந்த சைடில் நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க.
இதே போல் இந்த சைடு ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். இப்போ நம்ம ரெண்டு சைடுமே நல்லா வறுத்து எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம மீன் நல்லா வெந்திருக்குங்க. உங்களுக்கு நான் மீன் திருப்பி போடும்போதும் தெரியும், இப்போ எடுக்கும்போதுமே தெரியும். பார்த்தீங்களா, மீன் அருமையாக மசாலா நல்லா உதிராமல் ஒட்டி பிடிச்சிருக்குங்க. நல்லா இந்த மாதிரி இன்றைக்கி நான் செஞ்ச மெத்தடில் மசாலா தடவி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஒரு ரசம் வச்சு ப்ளெயினாக இந்த மாதிரி மீன் வறுவல் பண்ணி பார்க்கணும். சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இதே போல் மசாலா தடவி வச்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நிறையா வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ரெசிபிலாம் வேணும்னா கமெண்டில் கேளுங்க. சப்போர்ட்டு பண்ணுங்கள் அக்காவுக்கு. Thank you.